சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 26ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 9, 12ஆம் வளர்பிறை நள்ளிரவு 1:30 மணி வரை மகம் விண்மீன் நண்பகல் 12:30 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1056வது திருக்குறள். கரப்பு இடும்பை இல்லாரை காணின் நிரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. வெங்கடுங்கட்டகத்தாடல் வேணி விரிவுன் சடைதாழ திங்கள் திருமுடிமேல் விளங்கத் திசையார் வழி தேர்வர் சங்கொடு சாயல் எழிற்கவந்த செய்வற்கிடம் போலும் பைங்கொடி முல்லை வடபுற விற்பரிதின் நியமமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனார் அடியே அடை நெஞ்சமே. சாந்தலிங்க பெருமான், ஞானக்கூத்தர், சங்குசாமி, சிவவாக்கியர், மாணிக்கவாசகர், சிரவை சுந்தரமடிகளார், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெள்ளமுள்ள விரிசை நந்தியை கள்ளமுள்ள மனத்தவர் காண்கிறார் அல்லலார் வயல் அன்பில் ஆலந்துறை உள்ளவாறு அறியார் சிலருமரே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் வழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரணெனத் தொழுமே. ஆதீனப்புணவல் அவிரோத உந்தியார் 36. சுருதிகள் சொல்வல் சமயத் துணிவும் அப்பரசீவ பந்தமென்றுந்தீ பரபகநாமம் வேறு வேறு உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. ஆதி சிவப்பிரகாசரருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையில் ஓதி உள்ளுணர்வு உற்ற நற்குரவனே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.